மிக எழுச்சியாக தலைமையேற்று தலைமையாற்றிய முன்னாள் அமைச்சர் தலைமை செயலர் அருமை சகோதரர் எஸ் பி வேலுமணி அவர்களே,
எடப்பாடியார் கோயம்புத்தூர் வரதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இது வெற்றியோட கோட்டை, அதிமுக கோட்டை, ஏடிஎம்கேயோட ஆரம்பம் கோயம்புத்தூர்.
ஓகே, இப்போ புரட்சி தலைவி அம்மா வரல, எடப்பாடியார் இனிமேலும் ஃபுல் அண்ட் ஃபுல் அதுலயே போவாரா?
நல்லாவே போவார். புரட்சி தலைவர் அம்மாவுடைய கொள்கையை நல்லாவே கடைபிடிப்பார். எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு.
ஓகே, டிஎம்கேட ஆட்சி காலம் எப்படி இருந்தது அஞ்சு வருஷம்?
நாசமா போச்சுமா, அதே பேசி என்ன
அதாவது எந்த அளவு சொல்ல முடியாது வேதனைகள் மக்கள் இருக்கிறாங்க. அதை விட எல்லாரும் இருக்கிறாங்க. முடியவே முடியாது. இந்த அஞ்சு வருஷம் இவங்களோட ஆட்சியை முடிஞ்சது. இனி வரப்போற எடப்பாடியார் அண்ணன் தலைமையில நிரந்தர முதல்வர் அவருதான். இனி வந்து தமிழகத்துக்கு விடுவியாலும் பிறந்தாச்சு இப்பதுல இருந்து.
Thank you.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல. வளர்ச்சிய கொடுத்தோமே சுரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும் மாணவன உயர்த்தினதும் குடிமரமத்து நாயகனும் இபிஎஸ் என்ற இரும்பு மனுஷனானே.
எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும்.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
நம்முடைய கோவை மாவட்டத்துக்கும் இந்த மேட்டுப்பாளையம் தொகுதி காரமடைக்கும் பெற்று தந்து கேட்ட திட்டங்கள் எல்லாம் தந்து இந்த அற்புதமான இந்த ரோடையும் பாலங்களையும் கட்டி கொடுத்த அற்புத தலைவர் புரட்சி தமிழர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய அறிவின் எடப்பாடி அவர்கள் இப்பொழுது பேசுவார்கள்.
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களை வணங்கி.